அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சைவ திருமுறைகளிலிருந்து சில பாடல்களை என் கணவர் பாராயணம் செய்துள்ளார். திருமூலர் திருமந்திரமான கணபதி என்றிட எனத் தொடங்கும் விநாயகர் துதியுடன் ஆரம்பமாகிறது. இதில் சேக்கிழார் பெருமான், வள்ளலார் சாமிகள் என அழைக்கப்படும் ராமலிங்க அடிகளார், அப்பர் என்று அழைக்கப்படும் திருநாவுக்கரசர், திருஞானசம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் முதலானவர்கள் பாடியருளிய சிவபாடல்களை கேட்கலாம். அனைவரும் கேட்டு ஈசன் அருளை பெற வேண்டுகிறேன்.
கணபதி என்றிடக் கலங்கும் வல்வினை கணபதி என்றிடக் காலனும் கைதொழும் கணபதி என்றிடக் கருமமாதலால் கணபதி என்றிடக் கவலை தீருமே. ஓம் நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உலகெலாம் உணர்ந்தோது தற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவான். நாடகத்தார் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிகப் பெரிதுமிழைகின்றேன். ஆடகச் சீர்மணிக்குன்றே இடையரா அன்புக்கண் ஊடகத்தே நின்றருளத் தந்தருளும் எம்முடையானே. புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடியன் மனத்தே வழுவாதிருக்க வரந்தர வேண்டும் இவ்வையகத்தே. செய்வாதிரிப்புலியூர் செழுநீர் புனர்கங்கை செஞ்சடை மேல் வைத்த தீவண்ணனே. எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துருமை உடையவராய் உவக்கின்றார் யாவரவர் உளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடமென நான் தெரிந்தேன். அந்த வித்தகர்தம் அடிக்கேவல் புரிந்திட என் சிந்தை மிக விழைந்ததாலோ.
தொடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண்மதி சூடி காடுடைய சொடலை பொடி பூசியன் உள்ளங்கவர்கள் வன் எடுடைய மலரால் உனை நான் பணிந்தே பணிந்தேத்தருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் வீங்கிரவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசனந்தன் இணையடி நீழலே. நம சிவாயவே ஞானமும் கல்வியும் நம சிவாயவே நான் அறிவிச்சையும் நம சிவாயவே நானவென்று ஏத்துமே நம சிவாயவே நன்னெறி காட்டுமே. தனித்தனி முக்கணி விழிந்து வடித்தொன்றாய் கூட்டி சர்க்கரையும் கற்கண்டின் பொடியும் மிகக் கலந்தே தனித்தனருந்தேன் பெய்து பசும்பாலும் தெங்கின் தனிப்பாலும் சேர்த்தொரு தீம்பருப்பிடியும் விரவி இனித்தனரு நெய்யளைந்தே இளஞ்சூட்டினிறக்கி எடுத்த சுவை கட்டியினும் இனித்திடும் தெள்ளமுதே அனித்த மரத்திருப்பொதுவில் விலங்கு நடத்தரசே அடிமலர்க்கண் சொல்லணியாம் அலங்கலணிந்தருளே. வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சம் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவித்துதியாதே வீழ்த்தவாவினையேன் நெடுங்காலமே. விறகில் தீயினன் பாலிர்படுனை போல் மறைய நின்றுளன் மாமணி சோதியான் உறவுகோள் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கிக் கடைய முன்னிற்குமே. காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. பித்தாபிரை சூடி பெருமானே அருளாளா எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே.
பொன்னார்மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் சடைமேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. மந்தரம் மனபாவங்கள் மேவிய பந்தனையவர் தாமும் பகர்வரேல் சிந்தும் வல்வினை செல்வமும் நல்குமால் நந்தி நாமம் நம சிவாயவே. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனதென்றவரவரை கூத்தாட்டும் வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே. இந்த வீடியோவில் இறுதியாக கந்தபுராணம் இயற்றிய கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய ஒரு வாழ்த்துப் பாடல். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னவன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம். திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய. வேறு பாடலுடன் அடுத்த வீடியோவில் அன்பர்களே. நன்றி.